பழனிசாமி சார் தோப்பில் மணமேல் கொடியில் இருக்கிறோம். இந்த மரங்களில் உள்ள இந்த கொடியெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா இதுக்கு கொடுக்குற சத்துக்களை இந்த கொடிகள் எடுத்துக்கிறோம். இந்த சின்ன கன்று இது வந்து ஒன்றரை வருஷ கன்று. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மைக்ரோ மோனோ மோனோகோர்ட்டோபாஸ் ஒரு பத்து எம்எல் எடுத்துக்கிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்துக்கிட்டு அப்படியே அந்த சைடில் வந்து இந்த இடத்துல தோண்டணும். தோண்டிட்டு அப்படியே வெளில வேர் வரும். ரெண்டு வேரை வச்சு அந்த பாக்கெட்டு முனையில் கட்டிடணும். பத்து எம்எல் மோனோகோட்டோபாஸுக்கு பத்து ஒரு நூறு எம்எல் தண்ணி போதும். நம்ம தண்ணி டைலூஷன் ஏன் கொடுக்குறோன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தோப்பு மரம் கண்ணு புல்ல திடீர்னு சடனாக இதுக்கு ஒரு எஃபெக்டிவான மருந்து கொடுக்கும்போது மரத்துக்கு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். அதனால தண்ணிக்கு டைலூஷன் அதிகம் கொடுக்குறோம். மரங்கள் எவ்வளோ தண்ணினாலும் எடுத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு மரங்கள் சின்ன மரங்கள் முப்பது லிட்டர் தண்ணியும் பெரிய மரம் ஐம்பது லிட்டர் தண்ணி வரைக்கும் எடுத்துக்கிறோம். இந்த மோனோகோட்டோபாஸ் ஒரு லிட்டரு தண்ணியில் பதினஞ்சு எம்எல் பத்து எம்எல் கலந்துங்க சின்ன கண்ணுக்கு, பெரிய மரங்களுக்கு பதினஞ்சு எம்எல் கலந்து அந்த கவரில் கட்டிட்டு பாக்கெட்டை தூக்கி அப்படியே மேலே வச்சுட்டு அந்த புளியை மூடிடுங்க. அது நாலஞ்சு நாளில் உறிஞ்சிக்கிறோம். வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ இதுக்கு உரங்கள் கொஞ்சம் லேட்டாக கொடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.